ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாய்ஸ் ஓவர் எபிசோட் 4ல FM சேனல்ல இரவில் இனிமையாக பேசுவது வாய்ஸ், அந்த வாய்ஸை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அது எப்படி பேசுவாங்கன்ட்டு இன்னைக்கு அதை பார்க்க போறோம். வணக்கம் நேயர்களே, இன்று உங்களுக்காக இளையராஜா இசையில் SPB அவர்கள் பாடிய இளமை எனும் பூங்காற்று இப்பொழுது உங்களுக்காக இந்த இரவு நேரத்தில் நீங்கள் உங்களையே மறந்து இன்பமாய் இந்த இனிமையான பாடலை கேளுங்கள். இது ஸ்டமக் மிட் வாய்ஸ், ஓகேங்களா? அடுத்து ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு இங்கிலீஷ்ல படிக்க சொல்லுவாங்க, அதை எப்படி படிப்பீங்க? ஒரு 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 டாக்குமெண்ட்ரி ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு உங்களை படிக்க சொல்லுவாங்க, அதை எப்படி பேஸ் வாய்ஸ்ல கொண்டு வருதுன்ட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஓகேங்களா? Good morning everybody, you all people of creators. So இது மாதிரி ஒரு ஒரு லைனா அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாடுலேஷன் கொடுத்து இனிமையா பேசணும், ஓகேங்களா? இதுவும் மிட் வாய்ஸ், ஸ்டமக், செஸ்ட் இது வழியா வருது. அடுத்து கொஞ்சம் ஷார்ப்பா பேசணும். ஒரு வேற ஏதோ ஒரு கம்பெனினா ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு இதை போட போறாங்க மீட்டிங்ல அப்படின்னா, good morning everybody, you are all peoples of creative team. So இது மாதிரி ஒரு மீட்டிங். ஸோ இது மாதிரி பலவிதமான மாடுலேஷன்ஸ்க்கு அந்த ஸ்கிரிப்ட்ல எப்படிலாம் ஃபுல் ஸ்டாப்பு, கமா இதெல்லாம் இருக்குதோ அதை வந்து நம்ம மெயின்ல ஏற்றிக்கிட்டு ஒரு முறை ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க படிச்சீங்கன்னா ஃபுல்லா எல்லாம் தரவா கத்துக்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கு வந்து வாய்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்மளுக்கு நிறைய இருக்கு. அதாவது குண்டா இருக்கிறவங்களுக்கு தான் பேஸ் வாய்ஸ் வரும், ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு பேஸ் வாய்ஸ் வராது அப்படின்லாம் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து மாடுலேஷன் தான். மாடுலேஷன் நம்ம அந்த அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை வந்து மெமரியில் ஏற்றிக்கணும். அதை ஏற்றிக்கிட்டு நம்ம ஒரு முறை ரீட் பண்ணிட்டு படிச்சோம்னா கொஞ்சம் ஆடியோ இன்ஜினியர் கொஞ்சம் EQ, compressor ப்ராசஸ்லாம் பண்ணி லைட் ரிவர்ப் 0.1 பாயிண்ட் ரிவர்ப் வச்சு அழகாக அவுட்புட் கொடுப்பாங்க. உங்க வாய்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நிறைய விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க வாய்ஸ்ல. வாய்ஸ் வந்து எல்லாரும் பேசலாம். ஸோ பட் உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் எடுத்துங்க. For example Ramanathan sir voice, PC Ramachandran voice, Ranganathan voice, நிறைய வாய்ஸ், ஒரு நீலகண்டன், இவங்கெல்லாம் பிரம்மாண்டமான வாய்ஸ் ஆர்டிஸ்ட். இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க மீடியால. பட் அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு வரணும், நம்மள தனியா தெரியணும்னா நீங்க இது பண்ணிக்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சன் டிவியின் தமிழ் மாலை அப்படின்னு ரங்கநாதன் சொல்லியிருப்பார். அதை வந்து எப்படிலாம் சொன்னா மக்களுக்கு ரீச் ஆகும், அது மாதிரி சில கண்டென்ட்லாம் இருக்கும். நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை. இது மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லா ஓப்பன் டாக்ல பேசுங்க. பேசும்போது தயவு செஞ்சு பக்கத்துல சுத்தி ஆள் இருக்காங்கன்னு பயப்படவே கூடாது. பயம் இருந்ததுன்னா வாய்ஸ் டெலிவரி வரைய வராது, ஓகேங்களா? Thank you viewers.